மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹரக்கட்டாவை கொல்ல பத்திரிகையாளராக மாறுவேடம், வெளியான பரபரப்பு வாக்குமூலம். காஞ்சிபாணி இம்ரானின் ஆதரவாளர் சுட்டுக்கொலை, வெளியான தகவல். பல்கலை மகளிர் விடுதியின் அருகே மனித கரு உடற்கூறு, அதிர்ச்சியில் அதிகாரிகள். கொஸ்கொட சுஜியின் நெருங்கிய உறவில் அனுர கட்சி பெண் உறுப்பினர், அதிர வைக்கும் வாக்குமூலம். ஜனாதிபதிக்கு தைரியமில்லை, சபையில் குற்றம் சுமத்திய ஸ்ரீதரன் எம்பி. ஆதாரங்களை சமர்ப்பித்தால் பதவியிலிருந்து விலகுவேன், சபையில் ஸ்ரீதரன் அதிரடி. வடக்கின் சுகாதாரத்துறையில் பாரிய ஊழல், சபையில் வெளிப்படுத்திய அர்ச்சுனா. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரிடம் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள், ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் குற்றப்பிரிவில் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு பஸ்தேவா எனப்படும் தெமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கம்பஹா தலைமை நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். 440 கிராம் ஹெரோயின் மற்றும் 84 மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 9 தோட்டாக்கள் வைத்திருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான பகுப்பாய்வாளர் அறிக்கைகள் மற்றும் பிற விசாரணை அறிக்கைகளை அன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்பிரிவுக்கு கடந்த 7ஆம் தேதி உத்தரவிடப்பட்டது. இதன்படி அறிக்கை மூலம் நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்த அதிகாரி இந்த சந்தேக நபர் ஹரக்கட்டா என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரை கொல்ல ஒரு நபரை பத்திரிகையாளராக பயன்படுத்தியதாகவும் திட்டத்தின் முக்கிய புள்ளியாகவும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபருக்கு பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் இது தொடர்பாக வேறு நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் துசாரா விஜயசிங் இந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக சந்தேக நபர் இன்னும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்றும் தொடர்புடைய ஆய்வாளர் அறிக்கை மற்றும் பிற விசாரணை அறிக்கைகளை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஏனைய நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் தொடர்பாக இந்த வழக்கில் உண்மைகளை முன்வைப்பது பொருத்தமானதல்ல என்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு தொடர்பாக உண்மைகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அறிக்கைகள் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் வழக்கறிஞர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை இந்த மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட நபர் அதே பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் திட்டமிட்ட குற்றவாளியான காஞ்சிபாணி இம்ரானின் ஆதரவாளர் என்றும் இரண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையிலான தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்தில் சிசிடிவி காட்சிகளின்படி சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பாதிக்கப்பட்டவர் மீது காரில் வந்த துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் காரில் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்ற நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்ய கொட்டாஞ்சேனை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஜயவர்தன மகளிர் விடுதியின் அருகே மனித கருவில் உடற்கூறு பகுதிகள் புதைக்கப்பட்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் பேராதனை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விஜயவர்தன மண்டபத்தின் துணைவேந்தர் மற்றும் 2 பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்று நண்பகல் பேராதனை போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ பீடம், அறிவியல் பீடம் மற்றும் கால்நடை மருத்துவ பீடத்தின் இறுதியாண்டு மாணவர்கள் உட்பட சுமார் 2000 மாணவர்கள் அந்த விடுதியில் காணப்படுகின்றனர். கருவின் உடற்கூறு போன்ற பாகங்களை கண்டறிந்த பின்னர் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவற்றை புதைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். அதன் பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பேராதனை காவல் நிலைய குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகர சபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலகுமாரி பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான கொஸ்கொட சுஜியின் நெருங்கிய உறவினர் தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் எப்பாவல பகுதியிலுள்ள ஒரு முன்னணி ஆரம்ப பாடசாலையின் அதிபர் ஒருவர் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைமை அதிகாரி அதிபருக்கு சொந்தமான எப்பாவல பகுதியிலுள்ள ஹோட்டலை சோதனை செய்துள்ளனர். இதன்போது ஹோட்டலின் பின்னால் புதைக்கப்பட்டிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போதைப் பொருளின் சந்தை மதிப்பு ரூபாய் 20 மில்லியனில் இருக்கும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி சம்பந்தப்பட்ட அதிபர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் சந்தேகத்திற்குரிய அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தி கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பேலியகொட நகர சபை உறுப்பினரான டிஸ்னா நிரஞ்சலகுமாரி என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளின்படி அவருக்கு ஆதரவாக இருந்த அவரது நண்பர் தரித்த தரஜஞ்சவும் கடந்த 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். மேலும் அவரிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த ஹெரோயின் தொடர்பான தகவல்கள் மேலும் தெரிய வந்தன. அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிபரை விசாரித்த போது அவரது மூத்த சகோதரின் மகன்களில் ஒருவர் துபாயில் தங்கியிருப்பதாகவும் அவர் துபாய் சசி என்று அழைக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபரான அதிபர் கொஸ்கொட சுஜி என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருடன் தொடர்பில் இருந்ததாகவும் அதன்படி சசி துபாயைச் சேர்ந்த தனது மகனுடன் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பேலியகொட நகர சபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலகுமாரி பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் கொஸ்கொட சுஜியின் உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை நடாத்துவது தொடர்பில் தீர்மானத்தை மேற்கொள்ள ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவதற்கான காரணம் என்ன எனவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூலம் முன்மொழியப்பட்ட நிலையில் அதற்கான விவாதம் இன்றைய தினம் ஆரம்பித்திருந்தது. குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போர் நிறைவடைந்த ஒரு நாட்டில் பாதுகாப்புக்காக எதற்காக அதிகளவு தொகை ஒதுக்கப்பட வேண்டும்? அது ஒரு வீண் செலவு. 13வது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்டு மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது. இது ஒரு இனத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு. எப்போதும் போல வழமையான ஒரு வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி இந்த முறையும் முன்வைத்திருந்தார். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. அவற்றை செயல்படுத்த அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதும் இல்லை. அரசியல் தீர்வுக்கும் தயாரில்லை. சிங்கள தலைவர்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க மாட்டார்கள். ஆகவே சர்வதேச சமூகம் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க முன்வர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சொத்துக்கள் குவித்து நான் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலை அனுமதி பத்திரத்திற்கு சிபாரிசு செய்திருந்தால் என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கு பூரண சம்மதத்தை தெரிவிக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்துக்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவினால் எனக்கு எதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணையொன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலன் மற்றும் மக்களின் நலனில் கவனமெடுத்து எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் நான் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ வெளிநபர்களின் நெருக்குதலுக்காகவோ எனது முடிவுகளை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவில்லை, பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் நான் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்த ஒருவரால் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக கடந்த ஜூலை மாதம் முறைப்பாடு செய்யப்பட்டதாக பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட்டிருந்தேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்திகள் வெளிவந்த பின்னர் வெளிப்படையான விசாரணைகளை செய்து உண்மையை வெளிப்படுத்துமாறு நான் கூறியிருந்தேன். இன்று 3 மாதங்கள் ஆகியும் நிதி குற்ற புலனாய்வு பிரிவால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை.
எனது பெயரிலோ எனது குடும்ப உறுப்பினர்களது பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். எனது பெயரிலோ எனது சிபாரிசிலோ கடந்த காலங்களில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் ஏதும் பெற்றிருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நான் தெரிவிக்கின்றேன். சாமர சம்பத் திசாநாயக்க ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றிய போது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்து வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். உடனடி விசாரணை நடாத்தி என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் பட்சத்தில் என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து என் பதவியை பறிப்பதற்கு பூரண சம்மதம் தெரிவிப்பதுடன் எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு பிரதேசத்தில் சுகாதாரத்துறையில் பாரிய ஊழல் மற்றும் மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வெளிப்படுத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கான விவாதத்தின் போதே அர்ஜுனா இதனை வெளிப்படுத்தினார். வைத்தியர் கேதீஸ்வரன், வைத்தியர் லியனகே, வைத்தியர் சமன் பத்திரன மற்றும் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஆகியோர் இணைந்து மேற்கொண்டதாக கூறப்படும் ஊழல் சம்பவம் தொடர்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு மாகாணத்தில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மோசடி தொடர்பான கணக்காய்வறிக்கை என்னிடம் காணப்படுகின்றது. தங்களுடைய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வடக்கின் 4 வைத்தியர்களிடம் லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன. 10 வேலை திட்டங்கள் வடக்கு மாகாண சபையின் அனுமதியின்றி வைத்தியர் கேதீஸ்வரனால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தனியார் நிறுவனம் ஒன்றை தாங்களே அமைத்து அதிலிருந்து வருமானத்தை தனியார் வங்கியில் வைப்பிலிட்டுள்ளனர் எனவும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் முன்னாள் நகரசபை உறுப்பினர் ஒருவரின் கணவர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அரசாங்கம் மௌனம் காப்பது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினரின் கணவர் மற்றும் மகன் போதைப் பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலளித்திருந்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நாங்கள் ஒருபோதும் மௌனம் காக்கவில்லை. கட்சி பேதமின்றி சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குற்ற கும்பல்களுக்கு இடையே தான் இவ்வாறு கொலை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகள் ஒடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.